பஞ்சாயத்து மக்கள் ஆகுதில் நால கேடந்த ஊட்டாக்க பாத் கூளтина கொட்டி இந்த கூள்களை மாத்துது மாரி ஆதுது கரினதுல ஹ எல்லா தர கட்டை சண்டா தர தர ரேஷ் மாமா ஜிப হহ দড়বন হাকাতর মেলাকা হামন্দ হহ দড় পুলিশ জッキ বলতো বন্ধ হরে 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 না বেলগাম কাبرو কর நான் கதன நீ மக்கள் வேற ஒண்ணு ஹந்தி கேட்டா ஆளு நேத்து ஆறு சப்ப ஆறு விழுந்து ஆளு மூணு நீது போகக்கட்டி பூரா பூரா காடவ கா புர்ச்சேன கூட்டா மாமா ஆகுந்தி நர곤டிரோட кат மந்து ஆ दिरதி தவச்சன ஏ மோட்டே பர்துல நேரட்ட மூர்வா நானગે кат மந்து மோட்ட மாಳಿ ஹளே மாಳಿ ஊளгали பாய மனுதும்படி तुम्हல வா என்ன கூட்டறே कौनவள கேட்ட மந்து கூட்டற ஆனா तुम्हல ನೋಡಮ್ಮ ತಾಯಿ ನನಗೆ ಫಲ ಸಂತಾನವಿಲ್ಲ ನಾನು ಸಾಕ್ಷಾತ್ ಸಂಪನತ್ತಿರು ಹೋಗಿ ಫಲ ಸಂತಾನ ಪಡೆದು ಕೂಡ ಬರ್ತೀನಮ್ಮ ಇಲ್ಲಮ್ಮ ಏನಮ್ಮ அல்லவனுடைய தாயே நீ பக்தரே கவிமலையரோ நீங்க என்னம்மா அல்லவா இந்த பாளியல்ல இவன் நிம்பேண்ணாயு உத்தராயர் அடங்கப் போறீங்க ஆல்லே சவுல ராஜ்யத்தின் கொப்பிட்டி வந்துட்டீங்களா நீ நீ எங்கே போறீ பாடக்கு குளிக்கிறது மாய மனதும்பி சாரி வந்துன குளிக்கிறது

ನನ್ನ ಹೊಟ್ಟೆಲಿ ಮಕ್ಕಳಿಲ್ಲ ನಾನು ಪರಮಾತ್ಮಲ್ಲಿ ಹೋಗಿ ಮಕ್ಕಳು ಪಡೆದುಕೊಂಡು ಬರ್ತೇನೆ ಇಲ್ಲಮ್ಮ ಇಲ್ಲಮ್ಮ ತಾಯಿ அண்ணே மா நம்மளி 干嘛？

ಆಗ್ಲೇಮ್ಮ ತಾಯಿ ನಿನ್ನ ಕರ್ಮದ ಸಂಘಟರಲ್ಲಿ ನಿನ್ನ ಕಣ್ಣ ಬಾಯಿ ಕೊಟ್ಟ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ ಯಾಕ ಹೋಗು ಬಂದ್ಯಾ

நோடமா <laughs> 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 <laughs>